Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது வீடியோ ஆரம்பத்திலே சும்மா கலக்கலா கலர்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சாதாரண வீட்டு கல்யாணத்திலேயே சும்மா ஃபிகருங்க செம்ம கலக்கலா கலர்ஃபுல்லாக வருவாங்க. அம்பானி வீட்டு கல்யாணம் ஆச்சு, உலக அழகிலேருந்து உள்ளூர் அழகி வரைக்கும் சும்மா சூப்பராக வந்திருக்காங்க. அதில் அசத்தலாக காஸ்டியூம் போட்டு நம்ம ரசிகர்களை வெறியேற்றின சில ஹீரோயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. என்ன நான் சொல்கிறது, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம செல்லக்குட்டி pooja Hegde. பூஜா ஹெக்டேவை எல்லாரும் செல்லமாக சொல்கிறதே சாக்லேட் பியூட்டின்னு தான் சொல்லுவாங்க. ஆமாங்க, சும்மா சூப்பராக தக தகன்னு கோல்டன் கலரில் இவங்க போட்டு வந்த ட்ரெஸ்ஸை போட்டு சும்மா மினுக்கிக்கிட்டு வந்து நின்னாங்க. மினுக்கிட்டு வந்து நின்னோம் நாம கண்ணாடி முன்னாடி நிற்கும் போது ரெண்டு முயல் குட்டியும் எட்டி பார்க்குற மாதிரி இருக்குது. அடடா, இந்த முயல் குட்டியை பிடிச்சி யார் விளையாட போகிறா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏக்கமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு சும்மா சூப்பராக காஸ்டியூம் போட்டு செம்ம ஹோம்லியாகவும் அதே நேரம் கொஞ்சம் ஹாட்டாகவும் வந்து நின்றுச்சு நம்ம செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நயன் மம்மி. நயன் மம்மி கொஞ்ச நாளாகவே கிளுகிளுப்பாக ட்ரெஸ் போட்டு வந்து ரசிகர்களை க கிறங்கடிச்சிக்கிட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே, சேலையிலான வந்திருக்கு, இதில் என்ன கிளுகிளுப்பு அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, கோல்டன் சேரீயை கட்டிட்டு செல்லக்குட்டி வந்திருக்கும் போது அப்படியே பார்த்தீங்கன்னா ஜாக்கெட்டை லைட்டாக இறக்கி விட்டதும் இல்லாமல் சேலையும் லைட்டாக இறக்கி விட்டு ஒரு சைடு மேங்கோவை ஓரமாக ஒதுக்கி காட்டியிருக்கு செல்லக்குட்டி. அடடா, மேங்கோ மட்டும் தெரியுதே, கையை தூக்கி அக்கில் காட்டினா இன்னும் அமோகமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் செல்லம் கடைசி வரைக்கும் கையை தூக்கி தன்னோட பளபளன்னு இருக்க அக்கில் காட்டவே இல்லை. அக்கில் காட்டலைன்னா என்னங்க, அந்த சைனிங்கான அந்த உடம்பு, அழகான அந்த மூக்கு எல்லாத்தையும் காட்டியிருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ராஷ்மிகா செல்லக்குட்டி. ராஷ்மிகா செல்லக்குட்டியை பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா கும்முன்னு செம்ம ட்ரெடிஷ்னல் லுக்கில் சேலையில் வந்துருந்துச்சு. சேலையில் வந்தாலும் பளபளக்கிற முதுகையும் சும்மா குட்டியாக இருக்க அந்த எலுமிச்சம்பழ சைஸு காயையும் காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிருக்கு. நீங்களே பாருங்கள், ஒரு ஓரமாக உட்காந்து ஒதுக்குப்புறமாக காட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. ட்ரெடிஷ்னல் லுக்கு, அதோட சும்மா செம்ம ஹாட்டான தன்னோட க்யூட்டான ரியாக்ஷனையும் காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஆளை பார்த்தா சும்மா மிரண்டே போயிருவீங்க. ஆமாங்க, எந்த நடிகைடா இது அப்படின்னு தேடி பார்த்தா நடிகை இல்லைங்க, சிங்கரு. அட, எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரேட்டான ஒரு சிங்கர்னா ஸ்ரேயா கோசல் தான் சொல்லுவாங்க. ஸ்ரேயா கோசல் என்னன்னு தெரிலங்க, சும்மா இப்போ முரட்டுத்தனமாக பிரம்மாண்டமான தன்னோட முன்னழகை காட்டியே சும்மா வர்ற ஃபங்க்ஷனில் எல்லாத்துலேயும் போஸ்ட் கொடுக்குறாங்க. அதுவும் அம்பானி வீட்டு கல்யாணமாச்சு அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் இறக்கமாக காட்டி ரசிகர்களை கிறக்கமடைய வச்சிருக்கு செல்லக்குட்டி. நீங்களே பாருங்கள், கோல்டன் ட்ரெஸ்ஸில் சும்மா சூப்பராக செல்லக்குட்டி வந்து நிற்கிது. அதுவும் க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது ஒன் சைடே இவ்வளோ பெருசாக பப்பாளி பழமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மிரண்டு போயிருக்காங்க. ஏன்னா செல்லக்குட்டி அந்தளவுக்கு சும்மா சூப்பராக காட்டியிருக்கு. அதுவும் காட்டினது மட்டும் இல்லாமல் ஒரு குத்தாட்டமும் கும்தலக்கடியாக போட்டு ரசிகர்களை கிறங்கடிச்சு விட்ருக்கு. அட, செல்லத்தோட உதடே சும்மா சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்க பார்த்துருக்காங்க. அட, இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணியாச்சே, படத்தில் நடிக்க வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரேயா கோசலை ரசிகர்கள் பல பேர் சும்மா கிறக்கத்தோடையே பார்த்துருக்காங்க. அந்தளவுக்கு ஃபங்க்ஷன் முழுக்க செம கலர்ஃபுல்லாக வந்துருந்துச்சு நம்ம செல்லக்குட்டி.
ஆரம்பத்துலேருந்து எத்தனை நடிகைகள் வந்து போஸ்ட் கொடுத்து செம்ம ஹாட்டாக ரசிகர்களை கிறங்கடிச்சிருந்தாலும், ஆனால் கடைசியாக வந்து கலக்கலாக போஸ்ட் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தம்மு தான். ஆமாங்க, மில்கி பியூட்டி அந்த பத்து ரூபா பால் பணியாரத்தை ஒளிச்சு வைக்காமல் லைட்டாக ரசிகர்களுக்கு எட்டி பார்த்து சூப்பராக ட்ரீட் கொடுத்துருக்கு. செல்லக்குட்டியோட அந்த பால் பணியாரத்தை பார்த்த நம்ம ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? தம்பியை கூட்டு போய் தாலாட்டே பாடியிருப்பாங்க. அதுவும் செல்லம் அந்த க்யூட்டாக வந்து நிற்கும் போது அடடா அந்த இடுப்பை பார்க்குறதா இல்லை அந்த எட்டி பார்க்குற குட்டி காயை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு செம்ம டவுட்டே வந்திருக்கும். இருந்தாலும் செல்லத்தோட உதட பாருங்கள், உதடே சும்மா ஸ்ட்ராபெரி ஃப்ரூட் மாதிரி சூப்பராக தான் இருக்குது. அடடா அந்த உதட ஒரு கடி கடிச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிட்டாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி பாலிவுட்டோட ட்ரெண்டிங் ஹாட்டான ஹீரோயின் disha patani. disha patani இவ்வளோ இறக்கம் காட்டக்கூடாதுமா ஏமா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. அடுத்து நம்ம கோலிவுட்டு டாப் டைரக்டர் அட்லியோட ஒய்ஃபு priya atlee. priya atlee கலர்ஃபுல்லாக ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா சும்மா இந்த கலர்லாம் காஸ்டியூம் போடுவாங்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சும்மா வித்தியாசமான காஸ்டியூமில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே கலக்கலாக வந்திருந்தாங்க. ஃபைனலாக போட்டிருந்த இந்த காஸ்டியூமில் பார்த்தீங்கன்னா பின்னாடி எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் ஒரு பேரை எழுதி வச்சுருந்தாங்க. அதாங்க கல்யாண வீட்டு சார்பாகவே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி காட்டியிருந்தாங்க. செல்லத்தோட முதுகை பார்த்த பல பேர் அடடா என்ன ஒரு டைல்ஸ் கல் மாதிரி இருக்குடா எப்பா அப்படின்னு சொல்லி பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் சைடு வியூவில் செல்லத்தோட மேங்கோவும் சும்மா சிறுசெல்லாம் கிடையாதுங்க, ரொம்பவே பெருசு, மனசை விட பெருசு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா shobita. shobita யார்? நம்ம பொன்னியின் செல்வன் ஒன் அண்ட் டூவில் நடித்து கலக்கலாக ரசிகர்களை பல பேரை கவர்ந்திருந்த அதே நடிகை தான். இங்கே தான் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக நடித்த நம்ம செல்லக்குட்டி பாலிவுட் பக்கம் போனால் சும்மா சக்கரை கட்டி மாதிரி சும்மா என்னென்னத்தை காட்ட முடியுமோ எல்லாத்தையுமே காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிருங்க. அதுவும் பிகினியில் வந்து செல்லக்குட்டி பண்ணுற அட்டகாசமெல்லாம் இருக்கே தாறுமாறு. அப்படிப்பட்ட இவங்க இங்கே மட்டும் சும்மா வருவாங்க, ஸ்ட்ரக்சரை தாறுமாறாக காட்டி செம்ம சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது அரண்மனை ஃபோரில் பார்த்து கிறங்கடிச்ச நம்ம rashikhanna. rashikhanna விதவிதமான காஸ்டியூமில் சும்மா ரெண்டு மூணு காஸ்டியூமில் வந்து கலக்கலா போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. என்ன தான் கலக்கலா போஸ்ட் கொடுத்துருந்தாலும் ரசிகர்களுக்கு தேவையானதை காட்டலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிட்டு இருக்கும்போது காட்டுறேன் உங்களுக்கு பிடிச்சதை இப்போவே நான் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஜாக்கெட்டை இறக்கமாக வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா ஓப்பனை விட்டு நான் இப்போ காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி தன்னோட குட்டி முயல் குட்டி சிறுசாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதுவும் சேலையில் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு செல்லக்குட்டி இந்த மாதிரி மாறாப்பை ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டு காட்டுறேன் பாரு என்னோட முயல் குட்டி அப்படின்னு சொல்லி சூப்பராக காட்டியிருக்கு. செல்லம் இந்த முயல் குட்டியை பார்த்ததும் இல்லாமல் அவங்க கையை தூக்கும்போது ரசிகர்கள் பல பேர் அக்களையும் பார்த்து செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இதில் ராஷி கண்ணாவோட காஸ்டியூம் மூணு காஸ்டியூம் இருக்குது. மூணு காஸ்டியூமில் எந்த காஸ்டியூம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. வீடியோட ஆரம்பத்தில் சேலையில் வந்து நம்ம ராஷ்மிகா இப்போ பார்த்தீங்கன்னா வித்தியாசமான இன்னொரு காஸ்டியூமில் வந்திருக்காங்க. அப்படியே சும்மா கோல்டன் கலரில் தக தகன்னு மின்னுது இந்த செல்லக்குட்டி. அப்படி இருக்கும்போது ரசிகர்கள் பின்னாடி அந்த பறந்து விரிஞ்ச பளிங்கு போன்ற முதுகை தாங்க பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஏன்னா செல்லம் முதுகை எதுவுமே போட்டு கவர் பண்ணலை, அந்தளவுக்கு ஓப்பனாக விட்டுருந்தாங்க. இருந்தாலும் முன்னாடி எதுவும் காட்டலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கொஞ்சம் வருத்தமாயிட்டாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது யாரா இது சைடு போஸ்ட்லேயே சும்மா மெகா சைஸாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு யார், நம்ம ஸ்ரீதேவியோட பொண்ணு ஜான்வி கபூர் தான். ஜான்வி கபூரும் சும்மா கோல்டன், என்ன எல்லா ஹீரோயினும் கோல்டன் கலர்லேயே வந்து நம்ம கண்ணை பறிக்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, தங்கத்தை தங்கத்தால் தானே மூட முடியும் அப்படின்ற மாதிரி சும்மா சூப்பராக செல்லக்குட்டி காஸ்டியூம் போட்டு வந்திருக்கு. அதுவும் தன்னோட மெகா சைஸ் முயல் குட்டியையும் அழகான அந்த முதுகையும் காட்டியே சும்மா முன்னாடி பின்னாடி செம போஸ்ட் கொடுத்துருக்கு செம்ம செல்லக்குட்டி jhanvi கபூர். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குடா எப்பா, டைட்டாக குட்டியாக இருந்து இருக்கிறத பெருசாக காட்டுறதுக்கு இப்படி தான் டைட்டாக ட்ரெஸ் போடுவாங்களோ அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் உங்கள் மனசு கொஞ்சம் பெருசு தாங்க. எல்லோரும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு நடிகைனா அது நம்ம காஜல் அகர்வால் தான். ஆனால் ரசிகர்கள் எல்லோரும் இப்போ காஜு மம்மி காஜு மம்மின்னு தான் செல்லமாக சொல்லிட்டு இருக்காங்க. செல்லக்குட்டி அந்த நெஞ்சு குழியை காட்டியே நம்ம ரசிகர்களை சும்மா கிறங்கடிச்சு விட்டாங்கன்னே சொல்லலாம். ஆமாங்க, செல்லக்குட்டி கும்முன்னு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்து நிற்கும் போது அடடா எவ்வளோ பெருசுடா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அந்த முதுகை பார்க்குறதா இடுப்பை பார்க்குறதா அப்படின்னும் போது நான் இன்னும் அதை விட பெருசாக குனிஞ்சு என்னோடய மெகா சைஸு அந்த நெஞ்சு குழியவே காட்டி உங்களை கிறங்கடிக்கிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி சும்மா சூப்பராக காட்டியிருக்கு. நீங்களே பாருங்கள். அடடா என்ன ஒரு லுக்குடா, செல்லத்துக்குன்னே தனி வீடியோ போடலாமே இந்த காஸ்டியூமை வச்சு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, ஆ நம்ம காஜல் சும்மா சூப்பராக தான் காட்டியிருக்காங்க. அதுவும் இந்த மாதிரி குனிஞ்சு காட்டும்போது அடடா என்ன ஒரு தரிசனம் அப்படின்னு சொல்லி டாப்பாங்கில் செம சூப்பராகவே காட்டியிருக்கு. அந்த நெஞ்சுக்குழியை பார்த்து பல பேர் தம்பிக்கு தனியாகவே ஒரு தாலாட்டு பாடியிருப்பாங்கன்னு சொல்லலாம் நண்பர்களே. இருந்தாலும் காஜலோட அந்த அழகான உதடு, அழகான இடுப்பு எல்லாத்தையும் பார்த்து கிறங்கடிச்சிருப்பாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது அனன்யா பாண்டே. பாலிவுட் ஹீரோயினும் சில பேர் கலக்கலாக தான் வந்திருந்தாங்க. அதுக்கு சாம்பிள்ஸாக தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஆமாங்க, அதித்தி பார்த்துட்ருக்கீங்க. சித்தார்த்த கல்யாணம் பண்ண பிறகு சும்மா சிக்குன்னு வந்து நிற்கிது இந்த செல்லக்குட்டி. அடடா இடுப்பு, அந்த முதுகு, சைடு வீல ஓரமாக ஒதுக்கி விட்டு இப்போ ஒரு சைடு மேங்கோவை காட்டுறதே ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு போல். ஃபுல்லாக கவர் பண்ணால் அது ரொம்ப ஓல்டு ஃபேஷன் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி எல்லோரும் காட்டுறாங்க. அம்மாவும் பொண்ணும் சும்மா சூப்பராக வந்திருக்காங்க. ஆமாங்க, உள்ளூர் அழகி எல்லோரும் வரும்போது உலக அழகி வரலைன்னா தப்பாச்சே அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா ராய் சும்மா சூப்பராக அமர்க்கலமாக தன்னோட பொண்ணோட வந்து சூப்பர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. பாலிவுட் ஹீரோயின் இந்த மாதிரி காட்டுறதெல்லாம் செம சாதாரணம் இருந்தாலும் நம்ம ரசிகர்களுக்காக தேடி பிடிச்சி எடுத்து இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம், பாய் பாய், டாட்டா.